அக்கா உள்ள வரலாமா?
அடா யார் அது நம்மளை கூப்பிடுறது? அடடா வா சரோஜா வா, ஏன் வாசல்லே நின்று இருக்க, உள்ள வா. யாரு உன் பொண்ணா சரோஜா? பெருசா வளர்ந்துட்டு இருக்காளே, முன்ன பார்க்கும்போது குட்டியா இருந்தா இப்போ கொஞ்சம் வளர்ந்துட்டு இருக்காளே.
ஆமாங்க்கா ஆமாங்க்கா, என் பொண்ணு தான்க்கா.
வாமா வந்து உக்காருங்க ரெண்டு பேரும், காஃபி போட்டு எடுத்துட்டு வரேன்.
இருக்கட்டும்க்கா, பரவாயில்லக்கா, நான் வீட்டில் கூழ் ஊத்துறேன், உங்களை கூட்டிட்டு போலாம் தான்க்கா வந்தேன். வாங்கக்கா போலாம்.
அட அதானே பார்த்தேன், என்னடா இந்த பக்கம் காத்தடிச்சிட்டு இருக்குதேன்னு பார்த்தேன். சும்மாலாம் வந்து என்னெல்லாம் நீ பார்த்துட்டு போக வருவியா? எதனா விஷயம் இருந்தா தான் நீ என் வீட்டு பக்கமே நீ வருவ.
அக்கா அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, நான் என்ன பண்ணுறது, குழந்தைய ஸ்கூல் அனுப்பணும், வீட்டில் வேலை சரியா இருக்குக்கா, இல்லைன்னா உங்களை பார்த்துட்டு போகிறதுக்கு என்ன இருக்கு. சரி வாங்கக்கா, நம்ம போய் சாமி கும்பிடலாம் வாங்கக்கா.
சரி சரிம்மா, ரெண்டு பேரும் கொஞ்சம் உட்காருங்க, ஒரு கொஞ்சமாவது டீயாவது போட்டு எடுத்துட்டு வந்து தரேம்மா. அப்பதான் எனக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும். ரொம்ப நாள் ஆச்சு உன்னை நான் எப்போ பார்த்தது? அன்னைக்கு குழந்தைக்கு பேர் வைக்க சொ சொல்லும் போது பார்த்தது. அதோட நான் இப்போதாம்மா பார்க்குறேன் உன்னை. எங்கே நானும் வெளியே வரதே இல்லை, எனக்கும் உடம்புக்கு முடியல, வீட்லேயே உட்காந்துட்டு இருக்கேன். கொஞ்சம் வெளியே வந்தால் கூட உடம்பு நல்லா இருக்கும் போல இருக்கு. உங்ககிட்டலாம் பார்த்து ஜாலியாக பேசி சிரிச்சாவே உடம்புல இருக்கிற வியாதியெல்லாம் போயிடும் போல இருக்கு.
ஆமாங்க்கா, நீங்கள் எங்கக்கா வெளியே வர்றதில்லை, அதுக்கு முன்னையாவது வந்து பார்த்துட்டு போவீங்க. பூங்கொடி கிட்ட அப்புறம் நீலாம்பரி கிட்டலாம் வந்து பேசுவீங்க, ஜாலியாக இருப்பீங்க. இப்போ எங்கே வெளியே பார்த்து ரொம்ப நாள் ஆகுது. ஒருவேளை எங்கள் ஊருக்கு இருக்கு போயிட்டு இருக்கிறீங்களோன்னு பார்த்தேன்க்கா, அதான்க்கா நானும் இந்த பக்கம்லாம் வரல. சரி பூஜை வச்சிருக்கோமே, சரி இருப்பாங்கன்ட்டு நினச்சி தான் வந்து பார்த்தேன். நல்ல காலம் நீங்கள் இருந்துட்டீங்கக்கா. வாங்கக்கா போகலாம்.
நான் ஒருத்தி உங்களை நிற்க வச்சே பேசிக்கிறேன், உட்காருமா, அந்த ஓடி போயிட்டு டீ எடுத்துட்டு வந்துடுறேன்.
சரி சரி, நீங்கள் விடவா போறீங்க, சீக்கிரம் போட்டு எடுத்துட்டு வாங்க, நாங்கள் உட்காரோம். சீக்கிரம் போய் நம்ம பூஜை பண்ணலாம். உட்காருமா செல்லம் பிங்கி. அம்மா இந்த ஆண்டியை பார்த்தா டெரரா இருக்கிறாங்கம்மா, ஆனா நல்லா பேசுறாங்கம்மா. ஆமாண்டா செல்லம், யாரையும் உருவத்தை பார்த்தோ வெள்ளை கருப்புன்னு கலரை பார்த்தோ யாரையும் எடை போடக்கூடாதுடா. எல்லாருக்குள்ளேயும் நல்ல மனசும் இருக்குண்டா செல்லம். எப்படிமா இந்த ஆண்டி மாரியாமா? ஆமாம்மா.
இந்தாம்மா சரோஜா டீ குடிமா, பாப்பாக்கும் குடுமா.
இதை கொடுங்க.
குடிமா சரோஜா, பார்த்துன்னு இருக்கேன்.
ஆ இதை குடிக்கிறேன்க்கா.
என்ன சவுண்டு?
நான் தான் ஆண்டி சும்மா பபிள் சுட்டேன். இப்போ எப்பவுமே இப்படிதான் விளையாடிட்டே இருப்பா. சரி வாங்க போகலாம். அப்படியே யாருன்னா தேவை வெளியே இருந்தாங்கன்னா கூட்டிகிட்டு போகலாம்க்கா. வாங்கக்கா, டைம் ஆகுது. ஃபர்ஸ்டே உங்களை தான் கூப்பிட வந்தேன். சரி நீங்களும் ரொம்ப நாள் ஆயிடுச்சேன்ட்டு என்ன டீ போட்டு குத்துட்டீங்க, டைம் ஆகுது, வாங்கக்கா போகலாம்.
சரிம்மா, இதை போயிட்டே இருங்க, இதை வச்சுட்டு ஓடியாந்துடுறேன்.
அம்மா இருமா, நானும் வரேன். நான் தான் ஃபர்ஸ்ட் போவேன். நீலாம்பரி வா நீலாம்பரி, நான் கூழாக்கி படைக்கிறேன், வா நீலாம்பரி போய் சாமி கும்பிடலாம். ஓஹோ, அதுக்கு தான் நீங்க ரெண்டு பேரும் போய் இருக்கீங்களா? என்னை பார்த்தோன்னா கூப்பிடுறேன், இல்லைன்னா என்னன்னா நீ கூப்பிட்டுருப்பியா? என்ன நீ நீலாம்பரி இப்படிலாம் பேசுற? நான் கேளு இந்த அம்மா கிட்ட வந்தேன், வாக்கா நம்ம போயிட்டு நீலாம்பரி எல்லாம் எல்லாரையும் பூங்குடிலாம் கூட்டிட்டு போலாம் தான் சொல்லிட்டு வந்தேன். கேளு உங்ககிட்ட. அக்கா உங்களை தான் ஃபர்ஸ்ட் கூப்பிட வந்தேன், போகும்போது எல்லாரையும் கூட்டிட்டு போலான்னு சொன்னா இல்லையாக்கா? பாருக்கா இவங்க நீலாம்பரி என்னென்ன பேசுறாங்க.
என்ன நீலாம்பரி ரொம்ப தான் பேசுற? அவ வரும்போது எல்லாரையும் கூட்டிட்டு போலாம் தான் சொன்னான் சரோஜா, நீ என்ன எப்படிலாம் பேசுற? வா போலாம்.
சரி சரி, என்ன நீலாம்பரி அதுங்காட்டி வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுற, என்னை பத்தி நீ இவ்வளவுதான் புரிச்சு வச்சுக்கிறதா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா கேட்கணும் தான் கேட்டவா, போகலாம். அம்மா தாயே, போகும்போது பூங்கொடியும் பஞ்சவர்ணமும் இருக்காங்களா பார்த்துட்டு அவங்களையும் சேர்த்து கூட்டிட்டு போகலாம் வா. இப்போவாது புரியுதா நான் என்ன சொல்ல வரேன்னு உனக்கு? ஆ புரியுது புரியுது. என்ன உன் பொண்ணை தண்ணியில் ஆட விட்டுக்கிற? ஜுரங்கிற வந்தா என்ன பண்ணுவ? ஏய் செல்லம் பிங்கி, என்ன பண்ணிட்டு இருக்க நீ? தண்ணியில ஆட்ட போட்டுட்டு இருக்க. உன்னை தான் வீட்டிலேயே விட்டு வரலான்னு பார்த்தேன். ஆனா நீ சும்மா இல்லாத அம்மா நானும் கூட வரமா வரமா வந்துட்டு தண்ணியில எல்லாம் ஆட்டம் போடுற நீ. வா இங்க முதல்ல. இந்த வந்துட்டேம்மா, திட்டாதம்மா, சாரிம்மா. அங்கங்க போய் ஒளிஞ்சுக்கிற? முதல்ல வா, முன்னாடி வா, போலாம்.
சரி போ சரோஜா, நான் கூட்டிகிட்டு வரேன் பிங்கியை.
அக்கா எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுங்கக்கா. பிங்கியை கூட்டிட்டு எங்க வீட்டுக்கு போயிடுங்கக்கா. நான் நீலாம்பரியை கூட்டிக்கிட்டு பஞ்சவர்ணையும் பூங்கொடியும் கூட்டிட்டு வந்துடுறேங்க்கா வீட்டுக்கு.
ஆ சரிம்மா, நீ நீலாம்பரி கூட கூட்டின்னு போயிட்டு பஞ்சவர்ணத்தையும் பூங்குடிக்கையும் கூட்டிகிட்டு வந்துடு. நான் உங்கள் பொண்ணு பிங்கி இருக்குன்னு நான் வீட்டுக்கு போகிறேன்.
அம்மா நானும் வரேம்மா உன் கூடவே. சாரிம்மா. ஒன்றும் தேவையில்ல, நீ ஒழுங்கா ஆன்ட்டி கூட கிளம்பு. நான் போய் கூட்டிட்டு சீக்கிரமா வந்துடுறேன். அப்புறம் நீ என்கிட்ட அடிதான் வாங்குவேன் என் கூட வந்தேன்னா. போ. சரிம்மா. வா நீலாம்பரி, நம்ம போயிட்டு வந்துடலாம். பூங்கொடி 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 பூங்கொடி, எங்க இருக்கீங்க? கொஞ்சம் வெளியே வாங்க.
அடடா, என்ன சரோஜா, வாங்க. என்ன நீலாம்பரியும் கூட வந்திருக்காங்க?
நான் தான்ப்பா நீலாம்பரியை கூட்டிட்டு வந்தேன். நான் வீட்டில் கூழ் ஊத்துறேன், கூழாக்கி படைக்கலான்ட்டு உங்களெல்லாம் கூட்டிட்டு போலான்னு வந்தேன்ப்பா. வாங்கப்பா போலாம்.
ஓ அப்படியா, சரிப்பா, வரேன் வரேன்.
ஹலோ பூங்கொடி, உங்க மாமியார் வீட்லயும் போய் சொல்லியிருக்காங்க. உங்க மாமியாரும் வந்திருக்காங்க, எங்க கூட தான் வந்தாங்க. பிங்கி ரொம்ப அடம் பிடிக்கிறான்னு சொல்லிட்டு சரோஜா பிங்கி கூட்டிட்டு அவங்க வீட்டுக்கு அனுப்பிச்சு விட்டாங்க. ஆமா பூங்கொடி, உங்க மாமியார் கூட வந்துக்கிறாங்க, வாங்கப்பா போலாம்.
ஆ வரேன் சரோஜா.
பஞ்சவர்ணம் பஞ்சவர்ணம் இருக்கீங்களா? அடடா வாங்க, எல்லாம் கும்பலா வந்திருக்கீங்க. வாங்க சரோஜா, வாங்க பூங்கொடி, வாங்க நீலாம்பரி, வாங்க வந்து எல்லாரும் உட்காருங்கப்பா. வாங்க, காஃபியாவது டீயாவது போட்டுட்டு வரேன், உட்காருங்கப்பா. அச்சச்சோ அதெல்லாம் வேணாம் பஞ்சவர்ணம், இன்னொரு நாளைக்கு குடிச்சிக்கலாம். வீட்டில் பூஜை வச்சிருக்கேன், உங்களை கூட்டிட்டு போகலான்னு வந்தேன். வாங்கப்பா போகலாம். ஓ அப்படிங்களா, சரிங்க வரேங்க. அம்மா எல்லாரையும் நல்லா வச்சிருமா. பா எல்லாரும் பூஜை பண்ணுங்கப்பா, சாமி கும்பிடுங்க. பிங்கிமா நீ வந்து விழுந்து கும்பிடு. சாமி நான் நல்லா படிக்கணும், எல்லாரும் நல்லா வச்சிரு. அக்கா எல்லாரும் சாமி கும்பிடுங்க அக்கா. பூங்கொடி வாமா, பஞ்சவர்ணம், நீலாம்பரி. கோவிந்தா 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 கோவிந்தா. அம்மா தாயே, இந்த பூஜை உனக்கு சம்மதமாமா? ஆ எனக்கு சம்மதம் தான். என் குடும்பம் நல்லா வச்சிருமா, எல்லாரையும் நல்லா வச்சுன்னு இருக்குமா.
யாரும்மா இங்கே வந்திருக்கிறது?
நான் தான் ஆத்தா வந்திருக்கேன்.
அம்மா தாயே, என் மருமக என் பிள்ளைய கூட்டின்னு தனி குடித்தனம் போயிட்டாம்மா. எப்பம்மா வந்து ஒன்று ஒன்று சேருவா?
கோவிந்தா, நீ அவ பேச்சை கேட்கணும், அவ உன் பேச்சை கேட்கணும். விட்டு கொடுத்து போனாதான் வாழ்க்கை நல்லா இருக்கும். நீயும் விடாகண்டி கொடாகண்டியா இருந்தா என்ன செய்ய முடியும்?
ஆமா, நான் வீட்டுக்கு கொடுத்துதாம்மா போகிறேன். அவ தாம்மா வீட்டுக்கு கொடுக்காத பஜாரியாக இருக்காம்மா. நீ தாம்மா அவ உடம்புக்குள்ள கறிய, நீ தாம்மா அவளுக்கு புத்திமதி சொல்லணும்.
என்னடி சொன்னேன்? நான் எந்த நேரமும் அவ கூட அடி இருக்க முடியும்? எனக்கு வேற வேலை இல்லையாடி? உன் மருமக பிள்ளை இருக்கட்டா எனக்கு வேலையே வா. இந்த உலகத்தை யாரடி கட்டி காக்கிறது? நான் தானேடி.
அம்மா தாயே தெரியாமல் சொல்லிட்டேம்மா, என்னை மன்னிச்சிடுமா. அவ எப்போ வந்து சேர்றாளோ சேர்ந்து மாட்டோம்மா, என்னை மன்னிச்சிடுமா.
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா, நான் மலை ஏறுறேன்டி. சரோஜா, நீலாம்பரி புடிங்க புடிங்க, அவங்க புடிங்க. ஏய் தூக்கு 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 தூக்கு. என்ன பூங்கொடி சரியா நிக்கிறியா? நான் நல்லா தான் நிக்கிறேன், எனக்கு என்ன ஆச்சு? நான் நல்லா தான் இருக்கேன். சரி வாங்க, ஆளுக்கா போயிட்டு நம்ம எல்லாரும் கூழ் குடிக்கலாம். ஏத்துட்டு வரேன். பிங்கி, ஏம்மா அங்க போய் ஒளிஞ்சிருக்க? வாமா முன்னாடி வாமா. அம்மா, அந்த ஆண்டி மேல சாமிலாம் வருதுமா, எனக்கு பயமா இருக்குமா. அதெல்லாம் பயப்படக்கூடாது, சாமி போயிடுச்சு. வா நம்ம போய் எல்லாருக்கும் இப்போ கூழ் குடிக்கலாம். நம்ம கூழ் குடிக்கலாம் வாங்க கும்பலா. ஆ எல்லாரும் கூழ் குடிங்க. பிங்கி, கூழ் எப்படா இருக்கு செல்லம்? நல்லா இருக்குமா, அதை விட கீரைலாம் சூப்பரா இருக்குமா. சரோஜா, அது கூட மொச்சக்கட்டையும் கருவாடும் கத்திரிக்காய் சூப்பரா இருக்கு போ. அக்கா, கூழ் கருவாடு குழம்புலாம் எப்படிக்கா இருக்கு? நல்லா இருக்காக்கா? பஞ்சவர்ணம் எப்படி இருக்குங்க? ஆ எல்லாம் நல்லா இருக்குங்க.
ஆ எல்லாம் நல்லா தாம்மா இருக்குது சரோஜா. எங்கே உங்கள் மாமியார் ஆளையே காணோம்?
எங்கள் மாமியார் ஊருக்கு போய் ரொம்ப நாள் ஆயிடுச்சு. எங்கள் நாத்தனார் காலேஜில் சேர்த்துக்கிறாங்கன்ட்டு அங்கே ரூம் எடுத்து தாங்கிக்கிறாங்க. அங்கே போய் இருக்காங்க பொண்ணா கூட.
சரி சரி, அப்படியா, சரிம்மா.
சரி சரோஜா, டைம் ஆகுது, நான் கிளம்புறேன். என்ன பஞ்சவர்ணம் வந்த உடனே கிளம்புறேன்றீங்க, இருங்க. இல்லைங்க, கொஞ்சம் வெளியே போகிற வேலை இருக்குது, திங்ஸ்லாம் வாங்கணும், பர்ச்சேஸ் பண்ணணும். நாங்கள் போயிட்டு வரேங்க. இன்னொரு நாளைக்கு வரேன் நான் கண்டிப்பாக. ஆ எல்லாருக்கும் வரேங்க. அம்மா வரேம்மா. பஞ்சவர்ணம் பூங்கொடி வரேம்மா. பிங்கி பாய்டா. இந்தாங்க டீ குடிங்க.
ஆ குடுமா.
ஏங்க அனுவும் நானும் ஷாப்பிங் போயிட்டு வரேங்க. அவளுக்கு கல்யாணம் அடுத்த மாதம் இல்லையா, அதனால் போய் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துடுறேங்க.
சரிம்மா போயிட்டு வா. அதுக்கு எதுக்கு என்கிட்ட கேட்டுட்டு இருக்க? உன் தங்கச்சிக்கு இது துணி எடுக்க போறீங்க, பர்ச்சேஸ் பண்ணுவீங்க, போயிட்டு வாங்க. நீங்களாம் இப்போ உங்களை கையிலே பிடிக்க முடியாது, நீங்களாம் ரொம்ப பிஸியாச்சே.
அதுக்கு இல்லைங்க, சாயங்காலம் வந்து சிம்ரன் வருவா ஸ்கூல்லேருந்து, அவளை வந்தால் போயிட்டுட்டு வந்துடுங்க. போகும் போகும்போது எங்களுக்கு கொஞ்சம் முன்ன பின்ன ஆகும் இல்லையா, அதுக்கு தான் சொல்கிறேன். நானும் வந்துடுவா இப்போ வீட்டுக்கு.
சரி சரி போயிட்டு வாங்க. கலக்குங்க ஒரு கலக்கு.
அட வா அனு வா, இப்போ தான் உன்னை பற்றி பேசிகிட்டு இருந்தேன் மாமா கிட்ட வா.
வாமா கல்யாண பொண்ணே வா. புது பொண்ணே ஷாப்பிங் போக போறீங்களா ரெண்டு பேரும்?
ஆமாம் மாமா, போயிட்டு அக்கா கூட்டிகிட்டு போயிட்டு தாங்க ஷாப்பிங் போயிட்டு வரணும் மாமா.
சரி பத்திரமா ரெண்டு பேரும் போயிட்டு வாங்க. சரி பஞ்சு வரணும், நீ போயிட்டு வாம்மா. நான் சிம்ரன் வந்தால் நான் பார்த்துக்கிறேன்.
என்ன அனு, காஃபி டீ எதனா சாப்பிட்றியம்மா? எடுத்துகிட்டு வரட்டா? இல்லைக்கா, டைம் ஆகுது, ஷாப்பிங் போயிட்டு வரதுக்கே டைம் ஆகுது இல்லைக்கா, வாங்க போகலாம். என்ன அனு, ரகு கிட்ட ஃபோன் பேசுறியா இல்லையாம்மா? அது வந்து எப்பயாச்சும் கொஞ்சம் பேசுவேன்க்கா. சரி பேசு பேசு. எங்கக்கா இன்னும் சிம்ரன் வரலையா ஸ்கூல்லேருந்து? இல்லைம்மா, அதான் உங்கள் மாமா கிட்ட சொல்லிட்டு வரேன், குழந்தை ஸ்கூல்லேருந்து வந்தால் பார்த்துக்கோங்க, நாங்கள் ஷாப்பிங் போயிட்டு வரோம்னு சொல்லிட்டு இருக்கோம்மா. சரி நம்ம போகலாம்.